வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் முப்பத்தி ஐந்தாவது நாளுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எரேமியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்கு. நீ இந்த புத்தகத்தை வாசித்து தீர்ந்தபோது அதிலே ஒரு கல்லை கட்டி அதை ஐபிராத் நடுவிலே எறிந்துவிட்டு, இப்படியே பாபிலோன் மூழ்கி போகும், நான் அதன் மேல் வரப்பண்ணும் தீங்கினால் எழுந்திருக்க மாட்டாமல் இளைத்து விழுவார்கள் என்று சொல்வாயாக என்றான். எரேமியாவின் வசனங்கள் இவ்வளவோடு முடிந்தது. இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பாபிலோன் தேசத்தார் செய்த அக்கிரமங்களுக்காகவும் அந்த எருசலேம் பட்டணத்தை சிறைபிடித்து அந்த தேவாலயத்தை தீக்கரையாக்கப்பட்ட அந்த சம்பவத்திற்காக தேவன் பழி வாங்குவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இந்த அதிகாரத்தை முழுமையாக நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் எப்படி பாபிலோன் தேசத்தை தேவன் பழி வாங்க போகிறார், என்னென்ன காரியங்களை அதற்கு விரோதமாக செய்ய போகிறார் என்பதை பட்டியலிடுகிறார். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு வசனம், கடைசியாக ஒரு கன்க்ளூஷன், அது எப்படி அந்த காரியத்தை செய்ய போறேன் என்பதை தெளிவாக இந்த தீர்க்க தரிசனமாக எரேமியாவுக்கு தேவன் இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற முப்பத்தி ஐந்தாவது கல் தீர்க்க தரிசன கல், த ப்ராஃபட்டிக் ஸ்டோன். ப்ராஃபட்டிக் அப்படி என்பது ட்ரீம் அல்லது கனவு அல்லது வெளிப்பாடு அல்லது ப்ராஃபட் ப்ராஃபஸி, தேவனுடைய வார்த்தையை குறிக்கிற ஒரு காரியம். இந்த தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, யாருக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொன்னால் பாபிலோனுக்கு விரோதமாக இருக்கிறது. பாபிலோன் என்பது சிட்டி ஆஃப் காட். பாபிலோன் வந்து தேவனுடைய ஆலயத்திற்காகவும் குறிப்பாக எருசலேம் பட்டணத்திற்காகவும் அவங்க செய்த அக்கிரமத்திற்காகவும் பாபிலோனை தேவன் பழி வாங்குவதற்கு இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட பழி வாங்குதலை தேவன் செய்கிறார். முதலாவது காரியம் பைண்ட் எ ஸ்டோன் என்று சொல்லுகிறார், ஒரு கல்லை கட்டி என்று சொல்லுகிறார். கல்லை கட்டுவது எதற்கு அது அடையாளமாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் ஃபார்பிட் அத்தாரிட்டி. ஒரு முதலாவது அவங்களுடைய அதிகாரத்தை தேவன் தடை செய்கிறவராக இருக்கிறார். முதலாவது ஒரு எதிரியை கர்த்தர் வீழ்த்த விரும்புகிற போது முதலாவது அவங்களுடைய அதிகாரத்தை பிடுங்குகிறார். அதுவரை அவங்களுடைய இருக்கிற அதிகாரத்தின் வல்லமைகளை கர்த்தர் அளிக்கிறார். இரண்டாவது காரியம் ஐபிராத் நடுவிலே எரிந்து விட்டு என்று சொல்லுகிறார். அப்படி அந்த கல்லை கட்டி எரிந்து விடுகிற அனுபவம் எதை குறிக்கிறது என்று சொன்னால் டு மெஷர். அதாவது ஒரு ஆற்றுல ஒரு கல்லை நீங்கள் வந்து அதனுடைய கரையில போடும்போது அதை ஈஸியாக எடுக்க முடியும். ஆனால் அது ஆழத்துல தூக்கி அந்த தூரமாக மெஷர்மெண்ட் அந்த தூரமாக போடும்போது அது திரும்ப எழும்ப முடியாது, திரும்ப வர முடியாது. அப்படி எரிந்து விடுகிறார், யாருமே திரும்ப வர முடியாத அளவுக்கு. மூன்றாவது காரியம் பாபிலோன் மூழ்கி போகும் என்று சொல்லுகிறார். ஆங்கிலத்தில் சிங்க் என்று சொல்லு. சிங்க் என்பது எமோஷனை குறிக்கிறது. இதுவரை மற்ற நாடுகளை அழித்து கர்வத்தில் சந்தோஷிக்கிற அந்த எமோஷனை கர்த்தர் மாற்றி ரிமூவ் பண்ணி அதை உடைத்து போட்டு அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த அந்த நதிக்கு உள்ள போடுகிறார். அப்படிப்பட்ட பாபிலோன் மூழ்கி போகும் என்று சொல்லுகிறார். இவர்கள் மேல் நான் வரப்பண்ணுகிற தீங்கினால் எழுந்திருக்க மாட்டாமல் என்று சொல்லுகிறார். Not rice, அதாவது இனி அவங்களுக்குள்ள இருக்கிற பிசிக்கல் ஆக்ஷன், அவங்களுடைய ஸ்ட்ரென்த், அவங்களுடைய சேனைகள், அவங்களுடைய பலம் அத்தனையும் திரும்ப எழும்ப மாட்டாது என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறார். கடைசியாக இளைத்து விழுவார்கள் என்று சொல்லுகிறார். திரும்ப எழும்பவே முடியாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணுகிறார். சாப்டரையே க்ளோஸ் பண்றார். அவங்களை முற்றிலுமாக அழித்து போடுகிறார். இப்படி ஐந்து விதங்கள்ல பாபிலோனை தேவன் பழி வாங்குவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், தேவன் தானே பாபிலோன் தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களையும் அந்த எருசலேம் பட்டணத்தையும் அழிப்பதற்கு அதிகாரம் கொடுத்தார், விற்று போட்டார் என்று சொல்லி. ஒருவேளை அவங்க அப்படிப்பட்ட காரியத்தை செய்தாலும் தேவன் அனுமதித்ததினாலே அப்படி நடந்ததாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த பட்டணத்தை தொட முடியும், தேவன் வீற்றிருக்கிற அந்த எருசலேமை தொட முடியும் என்கிறதற்கு, தேவன் பழி வாங்குவதற்கு இந்த காரியம் தீர்க்க தரிசனமாக வெளிப்படுகிறது. முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எது தீர்க்க தரிசனம். இப்ரூல நெவி அல்லது நபி, நபி என்பது தீர்க்கதரிசி, நெவி என்பது இந்த தீர்க்க தரிசனம். டு டிக்ளேர் அல்லது அனௌன்ஸ், ஒரு காரியத்தை பிரகடனப்படுத்துவது அல்லது அறிவிப்பது இந்த தீர்க்க தரிசனத்துக்குரியது. ஒருவேளை தீர்க்கதரிசிகள் ஃபோர் டெல்லர் அல்லது ஃபோர் ஸ்பீக்கர், முன் அறிவிப்பவர்கள் தீர்க்கதரிசிகள். காடுடைய மவுத் பீஸையும் தீர்க்கதரிசிகள் என்று சொல்வார்கள். இன்னொரு அவங்களுடைய வேலை இன்டர்பிரட்டிங், அவங்க தேவன் சொல்லுகிற காரியத்தை வியாக்கியானப்படுத்தி ஜனங்களுக்கு சொல்லுவது இவர்களுடைய பணிகள். பொதுவாக நம்முடைய தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டதாக உரைக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது தீர்க்க தரிசனம் ப்ரிடிக்ஷன் அடிப்படையில், அதாவது கணிப்புகளின் அடிப்படையில். ஒருவேளை இந்த மூன்று நாட்களுக்கு மழை பெய்யும் என்கிற அந்த எக்ஸாம்பிளை நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஜாக்கிரதையாயிருங்கள், இப்படி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற ப்ரிடிக்ஷன் அடிப்படையில் தீர்க்க தரிசனங்களை சொல்லுவார்கள். இரண்டாவது டிக்டேட்டிங் ஆஃப் the spirit, அதாவது தேவன் அவங்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களை வார்த்தை பிசகாமல் அப்படியே அந்த அந்த அத்தாரிட்டியோடு படிப்பது. கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி செய்ய சொல்லுகிறார், இப்படி செய்ய வேண்டும், இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி டிக்டேட் பண்ணுகிற ஒரு காரியம். மூன்றாவது காரியம் இலுமினேஷன் அல்லது மோஷன் ஆஃப் the ஒரு ஒரு மூவி போல, ஒரு படம் போல முழுமையாக என்ன நடக்க போகுது, எங்க ஆரம்பிச்சு எங்க முடிய போகுதுன்னு சொல்லி முழுமையா அந்த ஒரு தியேட்டர் ஸ்கிரீன் போல அவங்களுக்கு காண்பிக்கப்படுகிற காட்சிகளை விவரிப்பது. நான்காவது காரியம் understanding and the explanation hidden, அதாவது அவங்களுக்கு மறைந்திருக்கிற காரியங்களை வசனங்களின் அடிப்படையில் இல்ல வார்த்தைகளின் அடிப்படையில் கர்த்தர் என்ன சொல்ல போகிறார், வெளிப்பாட்டினுடைய காரியத்தை இன்டர்பிரேட் பண்ணி அதை அது புரிந்து கொண்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுகிற ஒரு காரியம். இப்படி நான்கு விதங்கள்ல இந்த ப்ராஃபஸியை வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும் நானும் ஒரு தேவன் நமக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுத்திருப்பார் என்று சொன்னால், நம் தலை மீது வைத்து போதகர்களோ அல்லது தீர்க்கதரிசிகளோ தீர்க்க தரிசன வார்த்தைகளை கட்டவிழ்த்திருப்பார்கள் என்றால், அந்த தீர்க்க தரிசனத்திற்கு என்னுடைய ரெஸ்பாண்ட் என்ன, என்னுடைய பதில் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது, ஒரு தீர்க்க தரிசனம் நமக்கு நேராய் வரும்போது அது சரியான தீர்க்க தரிசனமாயிருந்தால் முழுமையாக நம்புவ வேண்டும். நிறைய நேரங்களில் தீர்க்க தரிசனம் வந்தவுடனே நமக்கு கேள்விகள் பல எழும்பும். எப்போ நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழும்பும். ஆனால் தேவன் சொல்லுகிறார், அதை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது காரியம், இவாலுவேட் வித் the Holi ஸ்பிரிட்டோட, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரோட அதை இவாலுவேட் பண்ணும். அது சாதாரணமாக உரைக்கப்பட்டதா, மனிதனுடைய வார்த்தையில மாம்சத்துல வெளிப்பட்டதா, இல்ல தேவன் அதை அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அந்த பிரசன்ஸ்ல இருந்து கர்த்தர் சொல்லுகிறாரா என்பதை நாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இவாலுவேட் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் எழும்பி விட்டார்கள். அதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், வெயிட் அப்பான் the Lord. அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை குறித்து தினம்தோறும் ஜெபிப்பதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். அதை மறந்து போகக்கூடாது. தினம்தோறும் அதை வைத்து ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதை டைரியில எழுதி அதை குறித்து தியானிக்க ஆரம்பிக்க வேண்டும். நான்காவது காரியம், do not be lazy and careless. அதை குறித்து அலட்சியமாகவோ அது பார்த்துக்கலாம்னு சொல்லி ரொம்ப கேர்லெஸ்ஸாகவோ இருக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். Step into the action. நிறைய டைம்ல தீர்க்க தரிசனம் நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அது நடக்கிற வரை காத்திருப்போம். எந்த ஆக்ஷனும் பண்ண மாட்டோம், நம்மளை ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம். நிறைய நேரங்கள்ல ஊழியங்கள்ல தாமதிக்கிற ஒரு காரியம், தேவன் பயன்படுத்த தாமதிக்கிற காரியம், நம்ம ப்ரிப்பேர் ஆகாம போறது நம்ம நம்மளுடைய டிலேனால, நம்முடைய பாவத்தினால தேவன் சொல்லுகிற தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாமல் தாமதிக்கிறதுக்கு காரணம் நம்முடைய ப்ரிப்பரேஷனுடைய லேக்கிங் தான். லாஸ்ட் காரியம், வெயிட் ஃபார் the fulfilment. அதாவது தேவன் நிறைவேற்றுகிறவரை மரணம் வரை, மரணம் தாண்டினாலும் கூட தேவன் அதை நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு உதாரணம் எலிசாவினுடைய காரியம். அப்படி ஃபுல்ஃபில்மெண்ட்காக எவ்வளவு நேரம் எடுத்தாலும் அதற்காக காத்திருப்பதற்கு தயங்கக்கூடாது. இப்படிப்பட்ட தேவன் நமக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகளை வைக்கும் போது நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம் என்பதை இந்த நாள் நம்ம தீர்க்க தரிசனத்தின் கல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த இடத்துல பார்ப்பீர்கள் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாதவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கைவிடாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். தேவன் நமக்காக நீதி செய்கிறவராக இருக்கிறார். தேவன் நமக்காக பதிலளிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒருவேளை எதிரிகள் இருந்தாலும், நமக்கு விரோதமான சில மனிதர்கள் நம்மை சூழ்ந்து அதை நம்ம அப்ரஸ் பண்ண ஒடுக்கிற சூழ்நிலை ஏற்பட்டாலும் தேவன் நம்மை கைவிடாமல் நீதி செய்கிறவராக பதிலளிக்கிறவராக இருக்கிறார். இந்த பழி வாங்குதல் அவருக்குரியது. அவர் சமூகத்தில் விட்டு விடுங்கள். நம்முடைய வேலை என்ன சொன்னால் நம்புவது, அதை அதற்காக ஜெபிப்பது, ஜாக்கிரதையோடு இருப்பது, ப்ரிப்பேர் ஆகுவது, வெயிட் பண்ணுவது. இதை மாத்திரம் செய்வீர்கள் என்றால் தீர்க்க தரிசனம் உங்கள் வாழ்க்கையில முழுமையாக நிறைவேறும். God bless you.